எல்லாருக்கும் வணக்கம். எங்களுக்கு இது, திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட் ஆவரைக்குளம் எங்கள் ஊர். அழகுநேரி வில்லேஜ், வடக்கன்குளம் பக்கத்தில் அழகுநேரி வில்லேஜில் எங்களுக்கு ஒரு ஆறு ஏக்கர் தோட்டம் இருக்குது, இடம் இருக்குது. இந்த இடத்துல தென்னை மரம் போடுறதுக்கு பிளான் பண்ணோம். இபிக்கு சர்வீஸ் ட்ரை பண்ணோம், சர்வீஸ் கிடைக்கல. அதனால் சோலார் போடலாம் அப்படின்ட்டு ஹைடெக் கம்பெனி அவங்கக்கிட்ட ஃபோன் பண்ணி பேசும்போது அவங்க நாங்கள் வந்து போட்டு தரோம். எங்கள் ஆல்ரெடி கிணறு அதில் ஒரு அறுபது அடி கிணறு இருக்குது. அறுபது அடியில் பத்து ஹெச்பி மோட்டர் சோலார் பத்து ஹெச்பி போடணும் அப்படின்னு நான் சொன்னேன். அவங்களும் அதே மாதிரி பத்து ஹெச்பி சாமானெல்லாம் அனுப்பிவிட்டு பத்து ஹெச்பி சோலாரு மோட்டர்லாம் மாட்டி எங்களுக்கு எட்டு மணிக்கு வந்து ரெண்டு மணிக்குள்ள அவுட் பண்ணி கொடுத்தாங்க. இப்போ எங்களுக்கு இந்த நாங்கள் இப்போ தோட்டத்தில் எல்லாம் தெ- தென்னை மரம் வைக்க போகிறோம். தென்னை மரம் வைக்கிறதுக்கு தென்னை மரத்துக்கு சொட்டு நீர் பாசனத்துக்கெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தண்ணி வந்ததுனால இன்னும் ஒரு ஒரு வாரத்துக்குள்ளே நாங்கள் தென்னை மரம்லாம் வச்சு இழுத்து விட்ருவோம். இப்போ ஹைடெக் கம்பெனியில் இருந்தவங்க வந்தவங்க காலையில் வே லேபர் எல்லாரும் காலையில் எட்டு மணிக்கு வந்து வேலை ஸ்டார்ட் பண்ணி நல்லபடியாக வேலை முடிச்சு ரெண்டு மணிக்குள்ளே எங்களுக்கு அவுட்புட் எடுத்து கொடுத்துட்டு கொடுத்து ரெடி பண்ணிட்டாங்க. மெட்டீரியல் எல்லாம் நல்லா ஃபிட் பண்ணி கொடுத்துருக்காங்க. எல்லாமே நல்லா இருக்குது. எங்களுக்கும் அவுட்புட் தண்ணி வர தண்ணி எங்களுக்கும் ஒரு திருப்தியாக இருக்குது. எங்களுக்கு அந்த பருவம் பண்ணதுக்கு, அந்த தென்னை மரம் வச்சு பருவம் பண்ணதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஹைடெக் கம்பெனிக்கு ரொம்ப thanks.